ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் வீக் ரொம்ப குரூஷியலான ஒரு வீக், யார் வின்னர் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறதுக்கான ஒரு வீக் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதற்கான ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டார். இன்னும் ஒரு வாரம் தான்ப்பா இருக்குது, ஸோ யாருனாலும் எப்போனாலும் வின்னர் ஆகலாம், நான் யாரையும் சேவ் பண்ணல, டாடா பாய் பாய் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். அது சொன்ன உடனே எல்லாத்துக்கும் வந்து பீதி ஆயிடுச்சு. ஐயோ என்னடா பதினாலு வாரம் சேவ் பண்ணால் அது யார் அப்படிங்கிறத சொல்லிட்டு அவங்களுக்கு டைட்டில் கொடுத்துடலாம், இப்போ யாருக்குடா போய் டைட்டில் கொடுக்குறது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நமக்கும் அதுதான் வந்து தோணுச்சு. ஸோ யாருக்கு கொடுக்க போகிறாங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு போட்டி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் மோஸ்ட் ப்ராப்ளி ரெண்டே ரெண்டு பேர் தான் கொடுக்க போகிறாங்க. ஒன்று அர்ச்சனா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மாயா. ஸோ ரெண்டு பேருக்கு யாராவது தான் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது இவங்க நிகழ்வுகள் இன்றைக்கும் நேற்றும் நடந்த நிகழ்வுகளை வைத்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரியா? இப்போ நம்ம நேற்று ஒரு வீடியோ நேற்று வந்து எல்லாரும் போய் மீட் பண்ணியிருக்காங்க புள்ளி கேங்கெலாம். இன்றைக்கி கூட நம்ம வந்து ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் பயங்கரமாக வந்து பிளான் போட்டு இது வரைக்கும் ரெட் கார்டு சம்மந்தப்பட்ட எதுவுமே வந்து பேசப்படலை. அதாவது அடுத்தடுத்து இன்டர்வியூஸ் வந்து கொடுக்கப்படல. குறிப்பாக நிக்சன், ஜோவிகா, ஐஷு இவங்க மூன்று பேரும் வந்து மிகப்பெரிய ஒரு இது தூக்குனதில்லை. விக்ரம்லாம் ஒன்றுமே கிடையாதுன்னு வைங்க, ரவீனா ஒன்றும் கிடையாது, ரவீனாவையும் வந்து கொடுக்க விடலை. இது வரைக்கும் ரவீனா எதுவும் நமக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆன மாதிரி தெரியல. ஸோ கூல் சுரேஷும் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெயினான ஆட்கள் பூர்ணிமா, ஐஷு, நிக்சன், சரியா? இவங்க தான் வந்து மாயா, இவங்கெல்லாம் வந்து மொதல் பயங்கரமாக பேசுனது. இவங்க யாருமே வந்து பேச விடலை சேனல் சைட்லேருந்து. இப்போ கொடுத்தா ஒரு ப்ரெஷர் ஆகும், இல்லை வீணாக வந்து சண்டை ஆகும் அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் கொஞ்சம் ஏறிடுச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுது. ஸோ அதை வந்து கொஞ்சம் இறக்கணும் அப்படின்றதற்காக இந்த ஒரு புள்ளி கேங் வந்து அடுத்த வாரம் உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் ஐஷு வராங்களான்னு தெரில, but Aishu is posting some Bigg Boss content இப்போ வந்து போட ஆரம்பிக்கிறாங்க அவங்க இன்ஸ்டாகிராமில். ஸோ அப்படி நம்ம யோசிக்கும் பொழுது ஐஷு, நிக்சன் மற்றும் எல்லாரும் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரியா? இப்போ இவங்க வர்றது இருக்கட்டும், பட் இவங்க செய்த தவறுகளை உணர்ந்தாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜோவிகா தன்னுடைய கேமையே இழந்து மாயா பூர்ணிமா கிட்ட வந்து இவங்க சேர்ந்து அவங்க கேமை சுத்தமாக தொலைத்த ஜோவிகா இன்னும் வந்து புரிந்து கொள்ளவில்லை. அவங்க அம்மாவும் வந்து அதை பற்றி தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு எடுத்துரைக்கவும் இல்லை. அவங்க கேம் போச்சு. அவங்க கேமை தாண்டி எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் தான் வேணும் அப்படின்ற ஒரு முடிவில் அவங்க இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லை மாயா வந்து லோகேஷோடைய படம் வந்து ஏதோ பண்ணுறேன்னாங்கல்ல, மேபி அந்த ஒரு கரிசனம் வந்து ஜோவிகா கிடைக்கும் அப்படின்றதற்காக வெயிட் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா அசிஸ்டன்ட் டேரக்டர் பார்த்திபன் அவர்கள்ட்டலாம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க ஜோவிகா. ஸோ மேபி அது ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சும்மா இருக்காங்களான்னு தெரியல. விக்ரம் அவங்க அப்பா அம்மா சொல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பியும் அந்த கேங்கில் வந்து சேர்ந்து அவனும் வந்து அதை கேட்கல, பெருசாக எடுத்துக்கல. சரியா? அடுத்து நிக்சன் வந்து வினுசா காலில் விழுந்துருவேன், அவங்க காலில் வந்து நான் வந்து கும்பிடுவேன், அந்த மாதிரி ஒரு அப்பாலஜி போஸ்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவன் போடவே இல்லை. எதுக்கு அவன் அப்படி பண்ணுறான்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை வந்து தவறாக பேசி சித்தரித்து விஜய் டெலிவிஷனில் அது வந்து டெலிகாஸ்ட் ஆகி இவ்வளோ விஷயங்கள் நடந்த பிறகும் அவங்க வந்து அதை பேசலை. அது ஏன் அப்படிங்கிறது நமக்கும் தெரியல, அது அவங்களுக்கும் தெரியல. சரியா? ஸோ அதை வந்து அவங்க கண்டிப்பாக பேசியிருக்கணும். அது ஏன் அவங்க பேசலை அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இதாக இருக்குது. ப்ளஸ் நிவி வினுஷாவும் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட் ஆகிட்டாங்க. இப்போ அவங்க வெளியே உள்ளே போவாங்களாங்கிறது டவுட்டாக இருக்குது. நிக்சன் உள்ளே போகிறப்ப என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியல. அவனும் சாரி கேட்ட மாதிரியும் தெரியல. இன்னொரு சைடில் ஃபீனிக்ஸ் பூர்ணிமா. ஸோ ஃபீனிக்ஸ் பூர்ணிமா எடுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் கிட்ட அவங்க வந்து டேரெக்டாக சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போய் நான் போய் சந்திக்கிறேன், அவங்க ரசிகர்கள்லாம் என்னை வந்து இது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நேற்று கார் வழியாக தப்பிச்சு போனாங்க. காரை வந்து உள்ள வரைக்கும் இறக்கி அங்கேருந்து தப்பிச்சு போயிட்டாங்க. ஸோ இப்போ திருப்பியும் அந்த கேங்கில் போய் சேர்ந்து பிரதீப்புக்கும் இது வரைக்கும் வந்து ஒரு சாரி மெசேஜோ எதுவும் வந்து அனுப்பலை, இது வரைக்குமே அனுப்பலை. ஸோ இவங்க எல்லாரும் இப்படி இருப்பதற்கான காரணம் என்னென்னா மாயாவை டைட்டில் வின்னர் ஆக்குறது தான் இவங்க வந்து க்ளீனாக பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா அதுதான் பிரதீப்போட ரசிகர்கள் வேண்டாம்னு நினைக்கிறது. ஸோ அதை நம்ம பிரேக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ பிரதீப் மட்டும் இல்லை, அர்ச்சனா சைடு பிரதீப்பும் அர்ச்சனாவும் வந்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இருக்காங்க. இன்னொரு சைடில் எல்லாம் திரும்பி நிற்கிறாங்க. போஸ்ட் முதற்கொண்டு எல்லாருமே திரும்பி ஒரு சைடு நிற்கிறாங்க. ஸோ இதில் ஜெயிக்க போவது பிரதீப் அண்ட் அர்ச்சனாவா இல்லை ஹோஸ்டா கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக அந்த டீமே வந்து நிற்கிது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது மிகப்பெரிய ஒரு யுத்தம். இந்த ஒரு வாரம் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது அப்படிங்கிறது தான். ஆனால் நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இது முடிஞ்ச பிறகு இந்த எபிசோடு முடிஞ்சு எல்லாம் முடிஞ்ச பிறகு சம்பளம் வாங்கிட்டே இருந்தாங்க பிரதீப். அதுக்கடுத்து ஒரு மாதம் கண்டென்ட் இருக்குது, பிக் பாஸோட பயங்கரமான கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.